மட்டக்களப்பு மாவட்டத்தின் மிகச் சிறந்த அடையாளங்களில் ஒன்றாக அமைந்திருப்பதுதான் குடும்பிமலையாகும். குடும்பிமலை குமரன் ஆலயத்தினுடைய வருடாந்த பாத யாத்திரை நிகழ்வானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து ஒன்று அன்று பெருமளவான பக்தர்களின் பங்கேற்பு நடைபெற்றது. அதன் அடிப்படையில் இந்த குடும்பிமலையை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து இரண்டாம் தேதி அன்று சென்றிருந்தோம். குடும்பிமலையில் குறிப்பிடத்தக்க அளவிற்கு படிகள் அங்கே அமைக்கப்பட்டிருந்தது. இங்கே படிகள் அமைக்கப்பட்டிருப்பது என்பதை வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏனென்றால் செங்குத்தான இந்த மலைப்பாறையிலே பெருமளவான படிகளை மிகவும் சிரமப்பட்டுத்தான் அவர்கள் செய்திருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விடயமாகும். குடும்பிமலை என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தின் சிறப்பான ஒரு அடையாளமாக காணப்படுவதோடு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவிற்கு மிகச் சிறந்த அடையாளமாகவும் காணப்படுகிறது. இது தனித்த குன்றாகவே காணப்படுகிறது. நிலவளவை தேசப்படத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு வெளியிரும்பு பாறையாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பரோன்ஸ் கப் என்ற பெயரில் இவை சுட்டிக்காட்டப்படுகிறது. இதனுடைய அமைவிடத்தை நாங்கள் பார்க்கின்ற போது வட அகலாங்கு ஏழு பாகை ஐம்பது கலையிலும் கிழக்கு நெட்டாங்கு எண்பத்தொரு பாகை இருபத்தி நாலு கலையிலும் காணப்படுகிறது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் பரப்பளவுடைய இந்த மலைக்குன்றானது. இந்த மலை பெரும்பாலும் செங்குத்தாக அமைந்து விடுவதனால் மலை ஏறுகின்றவர்களுக்கு சற்று சவாலான மலையாகவே இந்த மலை காணப்படுகின்றது. நாம் இந்த பாத யாத்திரை தொடங்கி மறுநாள் இந்த மலையை ஏறுவதற்காக சென்றிருந்த பொழுது பல நூற்றுக்கணக்கான மக்கள் குடும்பிமலை உச்சியிலே இருக்கின்ற குமரவேல் பெருமானை வழிபட்டுவிட்டு திரும்புவதையும் எங்களோடு சேர்ந்து பலர் இந்த மலையிலே ஏறிக்கொண்டிருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு மலை உச்சியினை நாடி நாம் எம்பெருமானை காண்பதற்காக ஆர்வமாக சென்ற பொழுது கோர்லைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்தினுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு கா சித்திரவேல் ஐயா அவர்களையும் மலையினுடைய மேல் பகுதியிலே காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு அவருடன் சிறிது கலந்துரையாடிவிட்டு மீண்டும் நாம் மலை ஏறத் தொடங்கினோம். எவ்வளவுதான் சிரமங்களை எதிர்கொண்டு நாங்கள் சென்ற பொழுதும் மெல்ல மெல்லமாக அந்த மலையிலே தவழ்ந்து வந்த காற்று காற்று அந்த மரங்களிலே பட்டு வந்த அந்த இதமான குளிர்காற்று எங்கள் மேனியிலே படுகின்ற பொழுது இன்னும் ஒரு விதமான தென்பை எமக்கு ஏற்படுத்தியிருந்தது. மலையினுடைய உச்சியை நாங்கள் அண்மித்த பொழுது மேலும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் மலையிலே தரித்திருந்து எம்பெருமானை தரிசித்த வண்ணம் காணப்பட்டமையை எம் கமராக்களிலே பதிவு செய்யக்கூடியதாக இருந்தது. உண்மையில் பன்னெடுங்கால வரலாற்று பாரம்பரியங்களை கொண்ட இந்த குடும்பிமலை என்பது தமிழர்களின் மிகச் சிறந்த அடையாளம் என்றே நாம் கூற வேண்டும். யுத்த காலத்திலே மிகவும் பேசப்பட்ட ஒரு இடமாக இந்த குடும்பிமலை காணப்பட்டது.
முழுமதி அன்னமாறு முகங்களும் முன்னாங்காகும் விழிகளின் அருளும் வேலும் வேறுள படையின் சீரும் அழகிய கருமீராறும் அணிமணி தண்டையார்க்கும் செழுமலர் அடியுங்கண்டான் அவந்தவம் செப்பப்பட்டோ. குடும்பிமலையின் உயரத்தை பொறுத்தவரையிலே கடல் மட்டத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு மீட்டர் உயரமுடையதாக குறிப்பிடப்படுகிறது. குன்றுகள் தோறும் குடியிருக்கின்ற குமரன் என்பதனால் குறிஞ்சி நில கடவுளாக முருகவேல் பெருமான் இன்றும் போற்றப்படுகின்றார். ஆம், மலைகளை நாம் ஏறி எம்பெருமானை தரிசித்துவிட்டு மலை உச்சியிலிருந்து மீண்டும் நாம் இறங்கத் தொடங்கினோம். மலை ஏறுவதும் மலை இறங்குவதும் குடும்பி மலையை பொறுத்தவரையிலே ஏனைய மலைகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது சற்று சிரமமானதாக இருக்கிறது. இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி எம்பெருமானை தரிசித்து விட்டோம் என்ற அந்த ஆத்ம திருப்தி என்பது மேலும் சக்தியையும் உத்வேகத்தையும் தந்தது. கொளுத்தும் வெயிலும் பல நூற்றுக்கணக்கான அடியவர்கள் குடும்பிமலை அப்பனை தரிசித்துவிட்டு மெல்ல மெல்லமாக அடிவாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. மலை அடிவாரத்திலே குடும்பிமலை கண்ணகி அம்மன் அம்பானுடைய ஆலயம் மிகவும் சிறப்பான முறையிலே அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. வருடா வருடம் மிக சிறந்த வகையிலும் பெருமளவான பக்தர்கள் பங்கேற்கின்ற வகையிலும் குடும்பிமலை கண்ணகியம்மன் ஆலயத்திலே குளிர்ச்சி இடம்பெறுகிறது. ஆம், தற்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடமானது குடும்பிமலையினுடைய ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஏறிய பின்பு சிவலிங்க பெருமான் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலே அவரையும் தரிசித்துவிட்டு மெல்லமாக கானகங்களினுடைய அழகை ரசித்த வண்ணம் நாம் படிகள் மூலமாக இறங்கி வருகின்ற பொழுது எமக்கு மிகுந்த ஆத்ம திருப்தியை தருகின்ற ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தை இந்த குடும்பிமலை பயணம் தந்தது. குடும்பிமலை பயணத்திற்கு நீங்களும் செல்ல வேண்டுமாக இருந்தால் நேர காலத்துடன் வெயிலுக்கு முன்னர் நீங்கள் சென்று அந்த மலையை ஏறுவதென்பது உங்களுக்கு உத்தமமாக அமையும். எனவே இந்த காணொலியை பார்க்கின்ற உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல குடும்பிமலை முருகனுடைய அருளாசி கிடைக்க தீவறை வலையொலி சார்பாக நாம் பிரார்த்திக்கின்றோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறிவிடுகின்றேன். நன்றி நண்பர்களே.